ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவ போல. நீ கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணு மணிய போல. நெல்லு குத்தி வச்சேனா ஆகாயத்துல ஆசைப்பட்டு நின்னேதேனா ஒன்னப்புல, நீ இல்லாம நானும் இல்ல.
என்னம்மா அன்னக்கிளி பாட்டு சத்தம் வாச வரைக்கும் கேக்குது?
வாங்க மாமா, அரிசி படைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி கலப்பு தெரியாம இருக்கிறதுக்காக ரெண்டு பாட்டை எடுத்து விட்டேன். வாங்க வாங்க.
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி.
என்ன மாமா அது கையில என்னமோ கூழு எனக்கிட்ட இருக்கு, என்னது இது, எங்க போய் வாங்கிட்டு வரியே?
அட ஆமாட்டி அன்னக்கிளி, வயலுக்கு போயிட்டு மாரியம்மன் கோயில் வழியா வந்துகிட்டு இருந்தேன். ஆடி மாசத்துக்கு கூழ் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. சரி கழுத நமக்கு ஒரு சட்டியை வாங்கிட்டு போனோம்னா ஆளும் பேருமா குடிக்கலாமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஐயா மாமா, நீங்க கூழு வாங்கிட்டு வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சாப்பிட்டுருக்க கூட மாட்டேனே. இப்பத்தே நேத்து வச்ச பழைய சோறும் நேத்து வச்ச கருணக்கிழங்கு புளிக்குழம்பு இருந்துச்சு, அதோட அந்த கருணக்கிழங்க தொட்டுக்கிட்டு இப்ப தானே கஞ்சி குடிச்சேன்.
ஏட்டி அன்னக்கிளி, நீ சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு தெரியாது வாரு. அப்படியே ரெண்டு குண்டான் சோறு அள்ளிக்கிட்டு அரைஞ்சவ மாதிரி தான் பேசுவா. அட ஒரு ரோட்டா கூழை ஊத்தி குடிட்டி, அதெல்லாம் வயிற்றுக்கு ஏத்துக்கிறேன்.
அது சரி. ஏங்க மாமா, நீங்க வாங்கிட்டு வந்த கூழ அன்னைக்குலயே குடிக்காம விட மாட்டியே போல இருக்கு. கொண்டாங்க குடிப்போம்.
என்ன எனக்கு வேணா உனக்கு வேணான்னு ஒரே சத்தமா இருக்கு, என்னது இது? என் மகன் என்ன கொண்டு வந்திருக்கேன்? அட ஒண்ணும் இல்லம்மா, மாரியம்மன் கோயில்ல கூழ் ஊத்துனாங்க. சரி அன்னக்கிளிக்கு கோயில் கூழுனா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதை குடிக்க சொல்றதுக்கு ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்கான். அவ இப்ப தானடா பழைய சோறு திண்டா, அதுக்கு மேல எப்படி கூழ குடிக்க முடியும்? இங்க கொண்டா அம்மா குடிக்கிறேன். அன்னக்கிளி அம்மாக்கு ஒரு டம்ளர் உனக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வாமா, ஆளுக்கு ஒரு டம்ளரா ஊத்தி குடிங்க.
அந்த போறேன் மாமா.
டேய் சுப்பிரமணி, அவ இப்பதான் பழைய சோறு திண்டா, அதுக்கு மேல எப்படி கூழ குடிக்க முடியும்? இங்க கொண்டா, இங்க நான் குடிச்சுக்கிறேன்.
கோயில்ல ஊத்துற கூழுனா நான் விரும்பி குடிப்பேன் தான் மாமா நின்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை போய் ஆளுக்கு ஒரு ரோட்டாவா குடிச்சாலும் பரவாயில்ல, கொண்டா நான் குடிக்கிறேன் கொண்டா நான் குடிக்கிறேன்னு எப்படி மாயுதுன்னு பாரு.
இந்த அன்னைக்கு டம்ளர் எடுக்க போறாமா, ஆளுக்கு ஒரு டம்ளரா குடிங்க. இங்க கொண்டாடங்க. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி தானே வளர்க்க தெரியுறாங்க. உனக்குள்ள ஒரு கிளடி முடியாம கிடக்காளே, அவளுக்கு ஒரு சாமானை வாங்கிட்டு வந்து கொடுப்போம்னு நினைக்கிறாங்களா?
மாமா நான் இப்பதானே சாப்பிட்டேன், விடுங்க, அத்தை தானே குடிக்கட்டும்.
அதான் உன் பொண்டாட்டியே சொல்றாளடா, இப்ப தாண்டா சரியான குண்டான்ல ஒரு குண்டா கஞ்சி குடிச்சா மேற்கொண்டு கூழ குடிச்சுவிட வயித்த கலக்கி விட்டுரும். பேசாம இரு, நான் குடிச்சிட்டு போறேன்.
ஆமா ஆமா, ஒரு டம்ளர் கூழ குடிக்கிறதுலதான் வயித்த கலக்கி விட போகுது. அத்தாடி இந்த கிழவி இருக்குவாரு. சீ, கூழு நல்லா கமகமான வாசனையா இருந்துச்சு. லேசா தொட்டு நக்கி கூட பார்க்காம அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டு நிக்கிறாவாரு.
அம்மா அன்னக்கிளி.
ஐயா மாமா, இப்ப எதுக்கு முகம் வாடி போய் கிடக்கு? நான் தான் சாப்பிட்டுட்டேன்னு சொன்னேன்ல. ஏன் நெசமாவே நான் நல்லா சாப்பிட்டுட்டேன். வயிற்றுல கொஞ்சம் கூட இடம் இல்ல. அப்புறம் எங்கிட்ட அந்த கூழை குடிக்கிறது? பாவம் அத்தை ஆசைப்படுறாங்க, குடிச்சிட்டு போறாங்க, விடுங்க.
அன்னக்கிளி, அம்மா கூழ குடிக்கிட்டேன். இந்த கோயில்ல பூ கொடுத்தாங்கம்மா, நீ தலையில வச்சுக்க.
சமாதானப்படுத்துறதுக்கு பூ வாக்க கொண்டாங்க கொண்டாங்க. என்ன மாமா நல்லா இருக்க என்ன?
அழகா இருக்க அன்னக்கிளி, அம்மன் சிலைய பார்த்தது மாதிரி அம்புட்டு அழகா இருக்க.
இல்லைனாலும் என் மாமனுக்கு பேச தெரியாது. சரி சரி போங்க.
அட நெசமாத்தான் அன்னக்கிளி சொல்றேன், உன் நெத்தியில உள்ள வட்ட செவப்பு பொட்டுக்கான், உன் தலையில உள்ள பூவுக்கும் அம்புட்டு அம்சமால இருக்கா என் பொண்டாட்டி.
சரி சரி போதும் போதும் மாமா, விட்டா நீங்க வர்ணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நான் எந்திரிச்சு போய் ஒல வைக்கணும், தள்ளுங்க அங்கிட்டு. எப்படி பைய தூக்கிக்கிட்டு போறது?
என்ன ஆத்தா, என்ன இப்படி குரு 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 குருன்னு பாக்குற?
யாருட்டி இது? நெடுவாளியாக்க. எட்டி நெடுவாளி, என்ன இப்படி வேகாத வெயில கட்ட பையன் கையுமா கிளம்பிட்டியே என்ன?
நான் மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போறேன். ஆமா, இப்படி சூரியன் சுள்ளுன்னு இருக்கையில காலில் செருப்போட இல்லாம இப்படி போறியே, நீ எங்க போறவ?
காலையில இத்தனை கேப்ப குழு குடிச்சோம்ட்டு நெடுவாளி, அது வாத்துக்க வெயிலுக்கு அதுக்கும் சூட்டை கிளப்பி விட்டுருச்சு. வயித்தை கலக்கிக்கிட்டு வயிறு நம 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 நமனுக்குதா, அவன் கொல்ல பக்கமா ஒதுங்கலாமேன்னு போய்கிட்டு இருக்கேன்.
ஐயய்யய்யய்ய, ஏ கிழவி, அவன் உன் உடம்பு சூடு தாங்காம வயித்தை கிளப்பி விட்டு ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அப்புறம் என்ன எவ எங்க போறா எங்க வாரான்னு நின்று சேதி கேட்டுக்கிட்டு இருக்கிறவ? ஓடு ஓடு ஓடு, வயக்காட்டை தேடி ஓடு.
இல்லட்டி நெடுவாளி, உன் புருஷனுக்கும் உனக்கும் சண்டை, வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப காய்கறி வாங்க போறியா? அதை எங்க போற எவடம் போறேன்னு தெரிஞ்சுக்கிறலாமேன்னு கேட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, வயசு பிள்ளையில கூட சமாளிச்சிடலாம் போட்டிருக்கு, இந்த கிளவியில சமாளிக்க முடியலையே. எவ வீட்டுல என்ன நடக்குது, எவ எவ புருஷனை விட்டுட்டு ஓடுனா, எவ எவன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஓடியாந்தான்னு எல்லாத்தையும் விலாவரியா கேட்டு தெரிஞ்சுக்கிருவாளுங்க. வயித்தை கலக்கிக்கிட்டு இருக்கையிலேயே நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க நீ ஓடுறியா இல்லையா? ரோட்டை நாடு அடிச்சிடாத, ஓடு ஓடு.
எட்டி கேட்கத்தானே செஞ்சேன். ஐயோ வயிறு ஒரு மாதிரி பொறுமுதே.
ஐயய்யா, என்னது இது சவுண்டு?
ஆத்தாடி எட்டி நெடுவாளி, ஆத்தா வயிற்றுக்குள்ளதான் மட்டி வேலையை காட்டுதோ. நான் அப்படியே போய் காட்டு பக்கம் ஒதுங்கிக்கிறேன், நீ போய் காய்கறியை வாங்கிட்டு வா. ஆத்தே
வெரசா ஓடு, நிக்காம ஓடு, ரோட்டை நார் அடிச்சா அவளை கொண்டே வருவேன்.
ஆத்தி, என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்க விட்டு கலக்குச்சா, அதுக்கு முன்னாடியே கலக்கி தொலைஞ்சிருச்சே. எப்படி மாமியாள் மருமகளும் ஒண்ணு சேர்ந்தாளுகன்னு தெரியலையே. சரி நம்ம போய் ஒதுங்கிட்டு வந்து அவன் மாமியாட்டையே கேட்டு தெரிஞ்சுக்கிருவோம். அத்தே
சை, ஊருக்கு நாலு கிழவி இப்படித்தான் சுத்திக்கிட்டு திரிகிறாளுங்க. இந்த கிழவியெல்லாம் வச்சுக்கிட்டு அன்னைக்கிளிக்கா எப்படித்தான் சமாளிக்குதோ தெரியல. அப்பாடா, ஒரு வழியா மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இனி அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம்னு எல்லாத்தையும் அள்ளி வளைச்சு போட்டு கட்டப்பைய நிரப்பிக்கிட்டு ஓடியே போயிட வேண்டியதே. இன்னைக்கு நம்ம இந்த கடையில பேரம் பேசி விலையை குறைச்சு நம்ம வாங்கிட்டு போற காய்கறிகளை எல்லாம் பார்த்துட்டு நம்ம மாமியா மூக்கு மேல விரல வச்சு அப்படியே அசந்து போயிடணும். அடேங்கப்பா, இப்ப ஏற்பட்ட மருமகளையா நம்ம இம்புட்டு பேச்சு பேசணும், நம்ம வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு அவளே வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம காய்கறி வாங்கிட்டு போகணும்.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. பொம்பளை ஆட்கள்லாம் வீட்டுல மத்தியானத்துக்கு சோறாக்குறதுக்கு அலுப்பு பரியலா? வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
வாங்கய்யா வாங்க, சுட சுட பிரியாணி இருக்குய்யா, சூடான பிரியாணி இருக்குய்யா, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, கௌதானி பிரியாணி, அத்தனை வகை பிரியாணியே இருக்குமா. வாங்கம்மா வாங்க.
காலையில இருந்து ஒரு கஸ்டமரையும் காணா. வாங்கம்மா வாங்க. பன் பரோட்டா இருக்குமா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, கொத்துக்கறி பரோட்டா, எல்லா வகை பரோட்டாவும் இருக்குமா. வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க. நம்ம கடையில ஒரு முறை பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த முறை வீட்டுல அடுப்பே பத்த வைக்க மாட்டீங்கம்மா. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. என்னது பிரியாணியா? சி, நம்ம மைண்ட் ஏன் அங்கே போகுது? இப்பத்தே அந்த மனுஷன் நம்மள நம்பி வீட்டுக்குள்ள சேர்த்திருக்காரு. இந்த நேரத்துல காய்கறி வாங்க கொடுத்த காசை நம்ம வாட்டில கறி பிரியாணி பொரோட்டான்னு வாங்கி தின்னுட்டு போயிட்டோம்னா அப்புறம் செருப்பு கழட்டி அடிச்சு மறுபடி விரட்டி விட்டாலும் விரட்டி விட்டுருவாங்க. எதுக்கு நம்ம மரியாதையை நம்மளே காப்பாத்திக்கிட்டு காய்கறியை வாங்கிக்கிட்டு ஓடி போயிருவோம். ஏக்கா கடைக்காரக்கா, கத்திரிக்காய்லாம் கிலோ எப்படி?
போனா வராது, பொழுது போனா திரும்பாதுமா. வாங்கம்மா வாங்க. பன் பரோட்டா இருக்குமா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
ஐயோ, இந்த பரோட்டா கடைக்கார வேற நம்ம காதுல வந்து சங்கூதுனது மாதிரி ஊதிக்கிட்டு திரியிறானே, என் காதை அடைக்க முடியலையே. பொரோட்டா பக்கம் மனசு இழுக்குதே. அட நம்ம கிட்ட தான் கிளவி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தால, நம்ம ரெண்டே ரெண்டு பரோட்டா ஆசைக்கு திண்டுபிட்டு நம்ம கத்திரிக்காய் வெங்காயத்துல விலையை ஏத்தி சொல்லிட்டா கிழவிக்கு என்ன தெரிய போகுது? அட ஈமானுக்கு துரோகம் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? போய் ரெண்டு பரோட்டாவை உள்ள தள்ளிட்டு வருவோம். ஐ fried rice, parotta, omelette, chilli chicken, வேற லெவலு தான். சி, அல்பத்தனமா ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை விட்டுறாதட்டி நெடுவாளி. ரெண்டே ரெண்டு பரோட்டாவை பிச்சு போட்டு சால்னாவை ஊத்தி குழப்பி அடிச்சுட்டு ஓடியே போயிரு. அடேங்கப்பா, எம்பூட்டு பன் பரோட்டாவை உருட்டி தேய்ச்சி போட்டு வச்சிருக்காங்க. இதுல நாலு பரோட்டாவை வாழை இலையில சும்மா பிச்சு போட்டு நல்லா கறி குழம்பு சால்னாவை குழப்ப ஊத்தி நல்லா ஊற வச்சு உள்ள தள்ளுனோம்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல இதை பார்த்துட்டு பரோட்டா வாங்க போறாங்களே தெரியல.
ஆ அம்மா, என்னம்மா சாப்பிடுறீங்க?
தாத்தா, ரெண்டே ரெண்டு பரோட்டா மட்டும் எடுத்துட்டு வாங்க தாத்தா.
வெறும் பிளைன் பரோட்டா மட்டும் போதுமாமா? இல்ல சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, கொத்துக்கறி பரோட்டான்னு நம்ம கடையில விதவிதமா பரோட்டாக்கெல்லாம் இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்க, எடுத்துட்டு வந்து தரேன்.
எல்லாத்தையும் ஃப்ரீயா காசு இல்லாம கொடுத்தாங்கன்னா உட்காந்து வெளுத்து கட்டலாம். எல்லாத்துக்கும் காசு கேட்பாங்களே, என்ன செய்யறது?
அம்மா, பிளைன் பரோட்டா மட்டும் போதுமாமா? நம்ம கடையில சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, கொத்துக்கறி பரோட்டான்னு வகை வகையா பரோட்டாக்கள் இருக்குமா. உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்க, எடுத்துட்டு வந்து தரேன்.
இல்லை இல்லை, இப்போதைக்கு இது மட்டும் போதும். வேணும்னா நான் அப்புறம் கேட்குறேன்.
ஓகேம்மா ஓகேம்மா.
இந்த ரெண்டு பரோட்டாவை திங்க வந்துட்டே கத்திரிக்காயில கணக்கு எழுதுறதா வெங்காயத்தில் கணக்கு எழுதுறதான்னு தெரியாம உட்காந்துருக்கேன். இதுல சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, கொத்து கறி பரோட்டா வேற. என்னமோ அவன் அப்பமுட்டு காசை கொடுத்து திங்க சொல்றது மாதிரி.
இந்தாங்கம்மா பரோட்டா வந்துருச்சு, சாப்பிடுங்கம்மா.
வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா? ஆ, இங்கே கொண்டாங்க இங்கே கொண்டாங்க.
ஏமா இந்த பக்கம் திரும்பி உட்காந்து டேபிள் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதானே?
இல்லைங்கய்யா பரவாயில்ல, நான் இப்படியே உட்காந்து சாப்பிட்றேன், இருக்கட்டும்.
ஏமா வச்சு சாப்பிட்றதுக்கு தானே டேபிள் வச்சிருக்கான், அட மேல எடுத்து வச்சு ஃப்ரீயா சாப்பிட வேண்டியதானே?
ஐயோ குள்ளப்பட தாத்தா, அந்த வாரு பக்கத்து டேபிள்ல உட்காந்துருக்கிற ஆளு என் புருஷ வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்காரன். அவன் மட்டும் நான் பரோட்டா திங்கிறத பார்த்தேன் உடனே போய் என் மாமியாட்ட வத்தி வச்சிருக்கேன். அதனாலதான் நான் இப்படி ஓரமா ஒதுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீ போய் உன் வேலையை பாரு.
சே பாவம், இந்த புள்ளைய ரெண்டு பரோட்டாவை நிம்மதியா உட்காந்து திங்க விடுறாங்களா?
அப்பா என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டு. பொரோட்டாவை பிச்சு போட்டு கறிச்சால்னாவை ஊற்றி ஊற வச்சு அடிக்கிறது ஒரு டேஸ்ட்டு தாயா. அப்பா எட்டு நாளாக ஒவ்வொருத்தி வீட்லேயும் உப்பு சப்பு இல்லாமல் காரம் இல்லாமல் சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடந்துச்சு. இன்னைக்கு நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்றது எம்போட்டு டேஸ்டாக இருக்கு. பொரோட்டானா நல்லா தோசைக்கல் சைஸுக்கு பெருசாக போட்டா தானே நல்லா ரெண்டு பரோட்டா சாப்பிட்டா வயிறு நிறையும். இவங்க என்னமோ உள்ளங்கை தண்டி இத்தனை கோண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. வாய்க்கும் பத்தலை கைக்கும் பத்தலை. இப்போ என்ன செய்யறது? என்ன இவர் என்னமோ கொண்டுட்டு போறாரு. தாத்தா என்னது அது கையில?
உனக்கு தான் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டீங்களம்மா. இது பக்கத்து டேபிளுக்கு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க, அதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ம் மட்டன் பிரியாணியா? நல்லா நல்லி எலும்போட சதை ஒட்டிக்கிட்டு சூப்பரா இருக்கே. ம் பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல இருக்கு. கழுத வந்தது வந்துட்டோம், வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு போயிடுவோம். தாத்தா எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி கொண்டுட்டு வாங்க.
என்னம்மா ரெண்டு பரோட்டா போதும், வேற எதுவும் வேணாம்னு சொன்னா இப்போ மட்டன் பிரியாணி கேக்குற?
ஆமா பெரிய ரெண்டு பொரோட்டா, உள்ளங்கை தண்டி ரெண்டு பொரோட்டா, நல்ல தோசைகள் அளவுக்கு பெருசா இழுத்து வலிச்சு போடுவாங்களா? என்னமோ வாய்க்கு பத்தாம கைக்கு பத்தாம ரெண்டு பொரோட்டாவை கொடுத்துவிட்டு ரெண்டு பரோட்டா ரெண்டு பரோட்டான்னு கொண்டாங்க அந்த பிரியாணியை. வாய்க்கும் பத்தலை கைக்கும் பத்தலை. என்ன தாத்தா நான்லாம் தரமாட்டேன். என்ன எங்கனையே நிக்கிறிய? போங்க போய் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வாங்க.
சாப்பிடுமா சாப்பிடுமா, நல்லா சாப்பிடுமா.